Delhi மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் பூமிக்கு கீழே 5 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4ஆக பதிவானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திடீர் நில அதிர்வால் மக்கள் பீதியில் வீடுகளை விட்டு வெளியேறினர். பலரும் வீடுகளை விட்டு தெருக்களுக்கு சென்றதால் அதிக பதட்டம் ஏற்பட்டது. பீகார் மாநிலத்தில் இன்று காலை 8:02 மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதன் அதிர்வால் அப்பகுதியில் உள்ள மக்கள் அச்சமடைந்தனர். இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 4.0 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்லி மற்றும் பீகாரில் இன்று நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் மக்கள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என பிரதமர் மோடி அறிவுரை வழங்கியுள்ளார். மக்கள் அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும். நிலைமையை அதிகாரிகள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மும்மொழி கொள்கை பற்றி நீங்கள் கருத்து சொல்லாதீங்க என விஜய் கருத்துக்கு பாரதிய ஜனதா மூத்த தலைவர் தமிழிசை கண்டனம் தெரிவித்துள்ளார். பல மொழி கொள்கை உங்களுக்கு தேவைப்படுவதைப் போல குழந்தைகளின் வருங்காலத்திற்கு பல மொழி கொள்கை தேவைப்படுகிறது. இதில் நீங்கள் கருத்து சொல்லாதீர்கள், அது சரியாக இருக்காது என விமர்சித்தார். ஊழல் குறித்த திமுக ஃபைல்ஸ் 3 விரைவில் வெளியாகும் என பாரதிய ஜனதா விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் அமர் பிரசாத் தெரிவித்தார். வரும் 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் மகளிர் உரிமை தொகை 2000ஆக உயர்த்தி கொடுக்கப்படும் என்றும் கூறினார். கடந்த 12ஆம் தேதி சென்னை செம்மஞ்சேரியில் பதுங்கியிருந்த வங்கதேச பயங்கரவாதி அபு சலாம் அலி என்பவரை NIA அதிகாரிகள் கைது செய்து அசாம் மாநிலத்திற்கு அழைத்துச் சென்றனர். இவர் எதற்காக செம்மஞ்சேரி பகுதியை தேர்வு செய்தார்? அபு சலாம் அலி கூட்டாளிகள் தமிழகத்தில் பதுங்கியுள்ளனரா என்பது குறித்து NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்து 63,520 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராம் 7,940 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நாளை முதல் 22ஆம் தேதி வரை பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கடல் அரிப்பின் காரணமாக ராமேஸ்வரத்தில் கடலின் குறுக்கே அமைந்துள்ள பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து 2019 மார்ச் முதல் நிறுத்தப்பட்டது. தற்போது சர்வதேச தரத்தில் 545 கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு ராமேஸ்வரத்திற்கு ரயில்கள் இயக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே அஞ்செட்டியில் கோலாகலமாக நடந்த எருதாட்ட விழாவில் கூட்டத்திற்கிடையே சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி பரிசுப் பொருட்களை பெற்றுச் சென்றனர். தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள குடியிருப்பில் விழிப்புணர்வு கோலப் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விதவிதமான கோலங்கள் இட்டனர். அதில் தமிழகத்தின் கல்வி உரிமையை மீட்டெடுப்போம், கல்வியில் அரசியல் வேண்டாம், என் வரிப்பணம் என் கல்விக்கான நீதி என்ற விழிப்புணர்வு வாசகங்களை பெண்கள் எழுதி தங்களது கண்டனங்களை தெரிவித்தனர்.
செம்பாக்கம் அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள விளையாட்டுத் திடலில் தனியார் அமைப்பினர் மரக்கன்றுகள் நடுவதற்கு அப்பகுதி இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாற்று இடத்தில் மரக்கன்றுகளை நட வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். கோவை விமான நிலையத்தில் ஆட்டோமேட்டிக் பொக்கே வழங்கும் இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த இயந்திரத்தில் ஜிபே மூலம் பணம் செலுத்தினால் பொக்கே பெற்றுக் கொள்ளலாம். இந்த திட்டம் அரசியல் கட்சி தொண்டர்கள், VIP மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் கள்ளத்தனமாக குட்கா மற்றும் மது பாட்டில்கள் விற்பனையில் ஈடுபட்ட 2 பெண்கள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 8 கிலோ குட்காவும் 30 மது பாட்டில்களும் பறிமுதல் செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். திருத்தணியில் பெண்ணுக்குள் ஆண் பேய் இருப்பதாக கூறி பெண்ணை நடுத்தெருவில் அமர வைத்த பீர், சிகரெட், சிக்கன் பிரியாணி சாப்பிட வைத்த சாமியாரால் பரபரப்பு ஏற்பட்டது. பேய் ஓட்டும் சாமியாரை கண்ட பொதுமக்கள் பீதியடைந்தனர். சாமியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வெலக்கல் நத்தம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் தனது பிக்கப் வேன் மூலம் கீரை கட்டுகளை சென்னை கோயம்பேடு மார்க்கெட் பகுதிக்கு விற்பனைக்காக கொண்டு சென்றார். வாணியம்பாடி வளையாம்பட்டு அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது வேகமாக முந்த முயன்ற கார் மீது மோதாமல் இருக்க வண்டியை திருப்பியதில் பிக்கப் வேன் கவிழ்ந்தது. சென்னை கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக செல்லும் புறநகர் ரயில் காலதாமதமாக வருவதால் ரயில்வே நிர்வாகத்திற்கு எதிராக பொன்னேரி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் 1 லட்சம் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. டெல்லி ராஷ்டிரபதி பவனில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை பிரதமர் மோடி நேற்று மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். இது தொடர்பான புகைப்படங்களை ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அமெரிக்கா கடுமையான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக பெய்த கனமழையால் 9 பேர் இறந்தனர். இதில் கெண்டக்கியில் மட்டும் 8 பேர் இறந்தனர். 39,000 வீடுகளில் மின் துண்டிப்பு ஏற்பட்டது. கெண்டக்கியில் 1000 பேர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் ஹமாஸ் அமைப்பினர் நரக வேதனையை அனுபவிக்க நேரிடும் என ஹமாஸ் அமைப்புக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் ஹமாஸின் ராணுவ திறனையும் அதன் அரசியல் ஆட்சியையும் நாங்கள் ஒழிப்போம், எங்கள் அனைத்து பிணை கைதிகளையும் வீட்டிற்கு அழைத்து வருவோம் என்றும் உறுதியளித்தார்.